பசங்களா இங்க பாரு அம்மா உங்களுக்கு ஜூஸ் எடுத்து வர ஐயோ அம்மா பசங்களா நல்லா படிச்சு நல்ல பேர் வாங்கி கொடுங்க எனக்கு ஆ சரிங்கம்மா பா இவங்களுக்கு எக்ஸாம் வந்தா ஏன் கை கால் எல்லாம் நடக்குது நம்ம படிக்கிறதுக்கு ஒரு அவசியம் கிடையாது நம்ம தான் நல்லா படிச்சிட்டோமே அண்ணா தயவு செஞ்சு பண்ணி வைக்கறியா இல்ல நான் ஃபெயில் தான் எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு நான் நல்லா படிச்சிட்டேன் நான் ஃபெயிலே ஆக மாட்டேன் நீ ஏன் எப்ப பார்த்தா ஃபோன் ஏ நோண்டிட்டு இருக்க நீ பாரு வாய் மூடிட்டு உன் வேலைய பாரு எனக்கு என்ன நீ எப்படியாவது போ சீனவா சார் அம்மா வாஸ் பாரு நீ அசூலா இங்க பாரு அம்மா உங்களுக்கு ஜூஸ் எடுத்து வரேன் ஐயோ அம்மா பசங்களா எக்ஸாம்க்கு எல்லாம் படிச்சிட்டீங்களா படிச்சிட்டே இருக்கமா ஆ நான் ஃபுல்லா படிச்சிட்டேமா படிச்சி படிச்சி டயர்ட் அதுக்கு தான் அம்மா உங்களுக்கு ஜூஸ் கொண்டு வந்திருக்கேன். நீங்க படிச்சி டயர்ட் ஆயிட்டீங்களா? அம்மா எனக்கு நீங்க கொஞ்சம் கொடுக்கணும் அதுக்கு என்ன குடிங்க. அம்மா எனக்கு கிளாஸ் எல்லாம் போடாதே. நீங்க அப்படியே பாக்சோட கொடுங்க. நல்லா ஃபோன் நூண்டிட்டு முழு பேக்கையே கேக்குறியா? இங்க கஷ்டப்பட்டது நானு. ஆனா நல்லா ஃபோன் நூண்டிட்டு டயர்ட் பசங்களா இந்த எக்ஸாம்ல நீங்க ரெண்டு பேர் பாஸ் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் ஐபோன் வாங்கி கொடுக்கறேன் அம்மா நான் கண்டிப்பா பாஸ் ஆகி காமிக்கிறேமா நீ நோசர் அம்மா மிச்சம் வாஸ் போனே சரி சரி ரெண்டு பேரும் நல்லா படிங்க நம்மளடு வாண்டி ச படிச்சு படிச்சு ரொம்ப போர் அடிக்குது என்ன பண்றது ஆ கேம் விளையாடலாம் நீ வேலைக்கு போக

ஐசேக் இங்க வாப்பா அவங்க ரெண்டு பேர் படிக்கறாங்களே அவங்கள டிஸ்டர்ப பண்ண கூடாது வக்கறங்க அண்ணனோ அக்கோ நல்லா படிக்கிட்டோம் பாப்பா டிஸ்டர்ப பண்ணாம சைலண்டா இங்க உட்கார்ந்துக்கணும் ஓகேங்களா பிரபு என்ன நீ படிக்காம போனை பாத்துட்டு இருக்க அம்மா நான் ஃபுல்லா படிச்சிட்டேமா அப்படியா அப்பனா சரி

ஆ சொல்ல மாட்டேன் சீக்கிரம் சொல்லினா நான் ஃபெயில் ஆயிட்ட மோனிகா ஜீரோ சென்னது எல்லastypey zero அம்மா நல்லா அடிக்கலாம் போறாங்க பாரு மோனிகா அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதமா சரிடா थैंक यू தங்கைச்சி நீ இரு அம்மா அம்மா

ஆமா தம்பி என்ன விஷயம் ஒண்ணு அம்மா நான் தம்பி ஒரு விஷயம் பேசிட்டு தம்பி வாப்பா தம்பி நீ கிட்ட என்ன சொல்ல வந்த உனக்கு எப்படிமா தெரியும் தம்பி தம்பி இது அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாத

два पाच स्पून எடுத்து நறுக்க தம்பி தம்பி स्पून ஓடிடு ஆ அத பா हाय சக்கனா கொக்கா ஐயோ கேல வெனிச்சே என்னோட கேஸ் பிக்கல வெனிச்சே பாற எடுத்து கொடு ஆ இத எடுத்து தரம் பா இந்த பா हाय செ இப்படிதான் பெரிய அண்ணன் வேலை வாங்குறியா அது கீழே தான் விழுந்திருக்கு நீ எடுக்க வேண்டியதானே அம்மா பரவாயில்ல விடுங்கம்மா என் தம்பி தானம்மா அண்ணா என்னடா ஐஸ் குங்கள இப்படி வேலை வாங்குறா வாங்கிட்டு ஓடு என்ன அண்ணா கிளாஸ் போட்டு வச்சானா ஏ பிரபு எதுக்கு கிளாஸ் போட்டு வச்சே அம்மா நான் ஒண்ணும் உடைக்கல ஆமாமா அண்ணே உடைக்கல அம்மா ஐசக் தாமா உடைச்சா ஐசக் அம்மா நான் எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டமா அத உங்ககிட்ட இருந்து மறைச்சிட்டேன் என்னது ஃபெயில் ஆயிட்டியா இது ஐசக்குக்கு தெரிஞ்சிடுச்சுமா அவன் என்ன பிளாக்மெயில் பண்ணி நான் என்ன சொல்றனோ அதெல்லாம் நீ செய்யணும்னு சொன்னான் என்ன மன்னிச்சிருங்கமா நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த மறைச்சிட்டேன் இங்க பார் நான் எதை நினைச்சு கோபப்படுறது நீ ஃபெயில் ஆயிட்டேன்னு கோபப்படுறதா இல்ல நீ ஏதோ மறைச்சேன்னு கோபப்படுறதா